நண்பர்களே, இப்போ என்னாச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உடன்பிறப்புகள் வந்து வாழ்க்கையில், அதாவது 2023 பல இடங்கள் நம்ம வந்து அடி அடின்னு அடிச்சிருக்கோம். ஆனால் இந்த அடித்த அடியிலேயே 2023 இறுதி காலகட்டம் இப்போ அடித்த அடி மாதிரி உடன்பிறப்புகள் வாங்கினதே கிடையாது. இப்போ உடன்பிறப்புகளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாட்டிக்கினார் ஒருத்தர், மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர் அப்படின்னு இந்த வீடியோவில் வர மாணிக்க ஓடி ஒளிஞ்சு பம்பிக்கிட்டாங்க. எதுக்கு ஓடி ஒளிஞ்சு பம்பிக்கிட்டாங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், நடிகர் vijayakanth அவர்கள், கேப்டன் vijayakanth அவர்கள் இறந்துட்டாப்புல, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த இதுக்கு இறுதிச்சடங்கு பண்ண seeman அவர்கள் கேப்டனுடைய பெருமைகளை பற்றி பேசும்போது vijayakanth அவர்களுக்கும் அண்ணன் seeman அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு, அந்த பழக்கங்கள் எப்படி உருவாச்சுங்கிறத வந்து பேசும்போது thavasi படத்தில் வந்து வசனங்கள் எழுதுனேன் அப்படின்னு தான் seeman அவர்கள் சொல்கிறாங்க.
thavasi படத்திற்கு நான் தான் உரையாடல் எழுதினேன். அதில்
அப்போ சொல்லும்போது இந்த சுபவீ வகைராக்கள் இருக்காங்க தெரியுமா, இதெல்லாம் ஆர்கனைசேஷன் பண்ணி இதெல்லாம் உருவாக்குனது யாருன்னா ஐயா சுபவியோடைய வகைராக்கள் தான். இந்த எராமிசா டீம் என்ன பண்ணுச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, vijayakanth அவர்களுக்கும் seeman தவசி படத்தில் வந்து எழுதுனது அந்த படத்தின் இயக்குனர் உதயசங்கர் அவர்கள் தான். அவர் தான் எழுதியிருக்கான்னு சொல்லி கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் உதயசங்கர் அவர் பேர் போட்டிருக்கு பாருங்க. seeman பேர் இது கிடையவே கிடையாதுங்க. அவர் வழக்கம் போல் பொய் சொல்லித்தாங்க இருக்காங்கன்னு சொல்லி உடன்பிறப்புக்கு அவங்களுக்குன்னு கூட இன்னைக்கு பேட்டா இன்றைய தினத்தில் வருஷ கடைசியாச்சு பாவம்லாம் 200 ரூபா வாங்கினதான் உலகாயும் வீட்டில். அப்போ என்ன பண்ணால் ஒரு பொய்யை தூக்கி போட்டாங்க இந்த ஹைனா கூட்டங்களுக்கு போட்டாங்க. அப்பா அறிவாலயம் பார்த்துச்சு, இன்றைக்கி என்னடா பொய் பரப்பியிருக்கீங்க, seeman சார் பற்றி பேசிட்டோம், சீமானை பற்றி பேசிட்டீங்க வழக்கம் போல இந்த அப்படி 200 தூக்கி போடுறேன் பிறக்கி கவுன் தூக்கி போட்டோடனே ஹைனா கூட்டங்கள் ஓடி போய் பிறக்கிருச்சு, இந்த கொத்தடிமைகளை பிறக்கிருச்சு. ஆனால் என்ன பண்ணுறதுன்னா அடி வாங்குறது அதுதான் அடி வாங்குறது. இவங்க காசுக்கு வேலை பார்க்குறாங்க, காசு கொடுத்துருந்தாங்க ஐடிங்க, அது பாது ஓடிடுது. அடி வாங்குறது பாவம் இந்த ஹைனா கூட்டங்கள். இந்த ஹைனா கூட்டங்களோட நிலைமையை பார்க்கும்போது லியோ படத்தில் சுப்பிரமணியை விட மோசமான இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமானது. என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த உண்மை கண்டறி குழு ஒரு குழு உண்டு. உண்மை கண்டறி குழு அது யாருன்னா you turn. மாதத்துக்கு 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு எடுப்பு வேலை பார்க்கக்கூடியவர் தான். திமுகக்கு எடுப்பு வேலை பார்க்கக்கூடிய ஒரு அல்லு சில்லு தான் அது வந்து. அந்த அல்லு சில்லு என்ன நினச்சிருக்குன்னா, நமக்கு இன்னைக்கு கண்டென்ட் கிடச்சிருக்கு, seeman அவர்கள் வந்து thavasi படத்துடைய வசனத்துக்கு எழுதியிருக்காரா எழுதலையா அப்படிங்கிறத நம்ம அந்த இயக்குனர்கிட்டே ஃபோன் பண்ணி கேட்ட இயக்குனர் இருக்கிறாங்க, படத்தினுடைய தயாரிப்பாளர் இருக்கிறாங்க. அப்படின்னு இயக்குனர்கிட்டே நம்ம கேட்டோம்னா நடிகர் vijayakanth தான் இல்லை. அப்போ இயக்குனர்கிட்ட கேட்டால் உண்மை தெரிஞ்சு சொல்லிக்கிட்டு கண்டென்ட்டுக்கு போயிருக்காம வந்து youturn வந்து என்னமோ சமூக சேவை பண்ணுவதற்கோ இல்லை அதை ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கெல்லாம் போகலை. எதுக்கு போச்சுன்னா, ஏதாவது ஒரு கண்ணு கிடைச்சிடாதா, இதை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று சைன் பண்ண முடியாதா என்கின்ற ஆசையில் போயிருச்சு. இப்போ போன இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
சார் தானே சார்?
ஆமாங்க.
தவசி படம் டைரக்டர் சார்.
ஆமாங்க.
தவசி படத்துல டைரக்டர் seeman வந்து அவர் தான் கதை வசனம் அது வசனம் எழுதுனேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு படத்தோட கார்டு, டைட்டில் கார்டு வர்றப்போ ஆமா வசனம் வந்து உங்க பேரு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டிருந்தாங்க.
Title card. ம்
அதை வச்சு seeman பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சார்.
ம் ம்
நாங்க வந்து உண்மை என்ன அப்படின்னு கண்டறிஞ்சு எழுதுற பத்திரிக்கை.
ம்
ஸோ அதான் இது என்ன அப்படின்னு உங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கலாம் அப்படின்னு கால் பண்ணோம் சார்.
இல்லை இல்லை, seeman எழுதுனது தான் dialogue.
Okay okay sir.
அவர் தான் எழுதுனாரு. அவருக்கு வந்து அப்போ
டேரக்டரு இந்த வார்த்தை சொல்லி முடிச்சிட்டார். இப்போ இதை பதிவு பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இயக்குநர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க. என்னைக்காவது இயக்குனர் வந்து ஏதாவது இன்டர்வியூ கொடுக்கும்போது உண்மை கண்டறிஞ்சு கொள்ளுன்னு சொல்லி ஒரு குழு என்கிட்ட பேசினாங்க. அவனை ஃபோன் ஏதாவது ஒரு இஷ்யூ வரும், இந்த மாதிரி ரொம்ப ஏதாவது அது வந்து எங்கே இளவு நடந்தாலும் போய் நிற்குமே. இந்த பிகைன் சேனல், இந்த YouTube சேனலு, இந்த கலாட்டா, இவங்க என்ன பண்ணுவாங்க, என்னைக்கா இன்டர்வியூ தூக்கி கேப்டுறாங்க. அப்போ அந்த உதயசங்கர் சொல்லிடுவார், அன்னைக்கே எங்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டாங்கப்பா, நாங்கள் சொல்லியிருந்தோம்ப்பான்னு சொல்லி அவர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு பெருத்த அவமானம். அப்போ என்னன்னா, வலுக்கட்டாயமாக பதிவு பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு you turn தள்ளப்பட்டுருச்சு. அவன் சமூக சேவைக்கோ இல்லை நல்லது பண்ணதுக்கோ இல்லை உண்மையை கண்டறிஞ்சு பதிவு பண்ணதுக்கோ அந்த ஆசையில் கிடையாது. அற்பத்தனமான அரசியல் தான் பண்ண முடியுமா, சீமானுக்கு எதிராக அவதூறு பரப்ப வேண்டும் என்கின்ற ஒற்றை காழ்ப்புணர்ச்சியில தான் இந்த கூட்டம் உள்ளே போச்சு. ஆனால் அவன் செருப்பெடுத்து அவனே அடித்த மணிக்க அவன் பொருளெடுத்து அவனே செஞ்சு விட்டு போயிருச்சு இந்த இயக்குனர் செஞ்ச சம்பவம்.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா. இதெல்லாம் நீங்கள் வச்சுங்க.
அது you turn பண்ணுறது பெரிய காமெடி. இதை பதிவு பண்ணிட்டாங்க. வெளியில தான் நாளைக்கு நடுவில் வந்து சொல்ல முடியாது. ஏற்கனவே அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. இப்போ இது வெளியே தெரிஞ்சிருச்சு. இது பெருத்தவமானது வந்து வாண்டடாக ஒன்று யாரும் ஃபேக்ட் செக் பண்ண கேட்கல. திமுகவுக்கு நடக்கக்கூடிய ஃபேக்ட் செக் பண்ணால் வாய் மூடிட்டு போயிடுவார். 4000 கோடி என்னாச்சு ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லுங்க ஐயா, you turn கேள்வி கேட்டோம்னா வாய் மூடிட்டு போயிடுவார். அப்படி பல இடங்களை நம்மளே பதிவு பண்ணியிருக்கோம். இப்படி இதுக்கெல்லாம் ஃபேக்ட் செக் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி பல இடங்களை கேட்டிருக்கோம். குறிப்பாகவே வேங்க வெயில் நடந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த குழு என்னாச்சு, அதுக்கான எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னன்னு சொல்லி இதை பற்றி ஃபேக்ட் செக் பண்ணி போடுறதுக்கு ஐயாவுக்கு நேரங்கள் இருக்காது. நம்ம கேட்போம், பதிலே இருக்காது. ஆனால் இப்போ நம்ம யாருமே கேட்கல. ஃபேக்ட் செக் பண்ணி ஏதாவது போடுவோம், நமக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும், இது மூலமாக நமக்கு இன்னும் ஏதாவது ஒரு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு you turn வேலை பார்த்துச்சு. இப்போ சோகங்கள் என்னன்னா அவங்களுக்கு அது ரிப்பீட்டாக போயிடுச்சு.
ரிப்பீட்டாக போயிருச்சு. இப்போ நமக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, seeman இந்த வசனம், இந்த வசனம் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச வசனம். துளசி வாசம் மாறினாலும் இந்த தவசி வாக்கு மாறாத உடனே அப்படி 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 கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ஏ போடு ஒக்கா பக்கம் செம்ம சீனுப்பா, செம்ம டைலாக்குப்பா அப்படிங்கும்போது.
அப்ப thavasi படத்துல அப்ப vijayakanth பேசுற பஞ்ச் டைலாக் seeman எழுந்ததுதான்.
அதனால அவருக்கு என்னன்னா, இல்ல ஆமா ஆமா வாக்கு மாற மாட்டாங்கன்னு அவருடைய டைலாக் தான்.
துளசி வாசம் மாறினாலும் வாரும், thavasi வாக்கு மாற மாட்டாரு.
துளசி வாசம் மாறினாலும் இந்த thavasi வாக்கு மாறாது அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் அந்த டைலாக்கு இன்னும் அந்த டைலாக்கு பீக்கில் இருக்குது, உயிர் இருக்குது. அந்த டைலாக்கு வந்து எத்தனை ஆண்டுகாலாலும் இந்த டைலாக்கு வந்து உயிர் இருக்கும். அப்பேற்பட்ட டைலாக்கை அண்ணன் seeman எழுதியிருக்காங்க. பார்க்கும்போது அண்ணனுடைய திறமை பார்க்க நமக்கு மெய்சில் இருக்கும். ஒரு மனுஷன் பாருங்க, vijayakanth அவர்கள் நம்ம பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறோம், நல்லா ஒரு மனுஷன் திறமையானலாம் பேசுகிறோம். இப்போ இதே இடத்துல seeman நீங்கள் ஒப்பீடு பார்க்கும்போது seeman தான் இருக்கக்கூடிய இடத்துல தனக்குன்னு அடையாளத்தை எல்லா இடமும் பதிச்சுட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து அசாத்தியமான ஒரு வெற்றி. இதெல்லாம் வந்து நம்மளால் சைன் பண்ண முடியாது. அதாவது எப்படின்னா, ஒருத்தவங்க வந்து இப்போ அண்ணன் seeman அவர்கள் பாலிடிக்ஸ்குள்ளே இருக்காங்க, அரசியல் இருக்கிறாங்க. அண்ணன் seeman இந்த அளவுக்கு அண்ணன் பண்ணியிருக்காங்களா நமக்கே தெரியாது. இப்போ நடிகை வடிவேலுக்கு பண்ணக்கூடிய உதவியாக இருக்கலாம், அசுரன் படத்தை பண்ணக்கூடிய உதவியாக இருக்கலாம், எள்ளு வய பூக்களே அந்த பாட்டாக இருக்கலாம், அப்புறம் வினோத்து சொன்ன விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சொல்லும்போது இந்த உடன்பிறப்புகள் என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் போய் அவுத்து விட்டுலாம். இப்போ நம்ம அதை தேடி பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியம், ஆகா
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேச்சாளர்.
நல்லா தான் இருக்குது, அண்ணன் இப்படிலாம் பண்ணிருக்காரா, நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது நமக்கு என்னென்னா உடன்பிறப்புக்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறோம், நீங்கள் திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் அசிங்கப்படுங்க ப்ரோ, எங்களுக்கு நல்லா இருக்குது, அதை மட்டும் நீங்கள் மாற்றிக்கிடாதீங்க. நாங்கள் எங்ககிட்ட அடி வாங்குறதுக்குன்னு வாங்க, நாங்கள் எங்ககிட்ட அவமானப்படுறதுக்குன்னு வாங்க, ஒரு கண்டென்ட்டை கொடுங்க எங்களுக்கு. அது மூலமாக நிறைய பேர் பாருங்கள், தம்பிகள் முழுக்க சும்மா இருந்தாங்களே, இந்த எண்டில் அசிங்கப்பட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து வாரம் முதலையும் அடி வாங்குறீங்க, அதான் ஸ்டார்டிங்கில் வருடம் முதலே அடி வாங்குறீங்க, முடியும் போதும் அடி வாங்கிட்டு போகிறீங்க. நல்லா
டேய் ப்ளீஸ்ரா, ஒரு ரெண்டு ரன்னாவது ஆடுறா. உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
நல்லா இருக்குது. இந்த ஆண்டு 2023 மறக்க முடியாத சம்பவங்களில் இந்த சம்பவம் நான் வந்து பார்க்குறேன். வசமான அடி வாங்கிறாங்க உடன்பிறப்புகள். இந்த உடன்பிறப்புகளுடைய இந்த அசிங்கத்தை பார்க்கும்போது இன்னைக்கு இரவு தூங்க மாட்டாங்க, பாவம். அவங்களும் பாவம் தானே, மனுஷங்க தானே, அவங்களை யோசிச்சு பார்க்க வேண்டாமா? எத்தனை அடி தான் வாங்குவாங்க, கண்ணை வலிக்காது, கண்ணை செவக்காது, அடி வாங்கி அடி வாங்கி. ஆனாலும் மானங்கட்டத்தனமாக சுற்றுறாங்க. ஏன் தெரியுங்களா? ஒரே காரணம் தான். உதயநிதி ஸ்டாலின் வாழ்க்கை சொல்லும்போது அவன்கிட்ட என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
என்ன எதிர்பார்க்க, ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஜென்மங்களுக்கு 200 ரூபா கிடைச்சா இது என்ன, இதெல்லாம் தொடச்சி போட்டு துப்புனா தொடச்சி விட்டு போயிட்டே இருப்போங்க. நாங்கள் அடுத்து உதயநிதி இன்பநிதி வாழ்க்கை சொல்றதுக்கு என் கூட்டத்தில் கூவ ரெடியாக நின்றுட்டு இருக்கோம். 200 ரூபாய் போடுங்க, அடுத்த வேலையை இப்படி தம்பி வாங்கப்பா, அடுத்ததாக கண்டென்ட் கொடுக்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லி 2024க்கு ஆரம்பிச்சிருக்காங்க. உடன்பிறப்புகள் மீண்டும் ஒரு கோரிக்கை, 24ல் ஃப்ரெஷ்ஷாக அடி வாங்க வாங்க. இந்த மூஞ்செல்லாம் தொடச்சிட்டு மூஞ்செல்லாம் வீட்டில் போய் இப்போ நீங்கள் உட்காந்து நல்லா அழுவீங்க எல்லாருமே. ஐயோ தவசி படத்தில் seeman னு எழுதியிருக்காரா போச்சான்னு நல்லா அழுதுக்கோங்க. பொண்டாட்டி கதறி கதறி உங்கள் மனைவி கிட்ட, அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லார்ட்டையும் சொல்லி அழுதுக்கோங்க. அழுது முடிச்சுட்டு 24ல் கண்ணை என்ன தொடச்சி ஃப்ரெஷ்ஷாக வாங்க. திரும்பி அழுவதற்கு ரெடியாக இருங்க, அடி வாங்க ரெடியாக இருங்க. நன்றி, வணக்கம்.